வேற யாரும் வரலையா?
ம். ஸ்பாட் மாஸ்டர் அவங்க தான் இங்கிலீஷில் என்னென்னமோ அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. குழந்தைக்கு விளையாட கண்ணு மூடி விளையாடணும்.
ம். டேபிள் பசங்க இல்லை.
ம். அப்புறம் ஒருத்தவங்க வந்தார். ஒருத்தவங்க நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்.
கட்டி சக்கரை பால் சாப்பிட்டு, கட்டி சக்கரை பால் சாப்பிட்டோம். ஓகே ஓகே அண்ணா. ஓகே ஓகே குழந்தை. நான் கேடு அது மறந்துடுவேன் நான் மேலே.
இது போய்.
அது ஒரு மாசத்துக்கு விரதமா அது குழந்தை?
ஆனந்தன்.
நான் தான் கூப்பிடணும்.
நல்ல பேரு. நல்ல பேர் வச்சிருக்கீங்க. ம்.
கண்டிப்பா நாளைக்கு ட்ரை பண்றேன் ஸ்பாட் மாஸ்டர். இப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியாது. நாளைக்கு நாளைக்கு ட்ரை பண்ண. ஆடி மாசம் ஃபுல்லாவா முழுக்க பண்ணணுமா? அந்த மாதிரி விரதம் இருக்கணுமா? ஒரு மாதம் விரதம். அப்பா. Super super. ஆள் தான் நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா வேலை இருக்கீங்க. அந்த மாதிரி விரதம் இருந்துதான். அத்தாச்சி நாளை டுகெதர் நேரலை போடும்போது நான் வருகிறேன் பேச. நாளைக்கு லைவ் போடும்போது நீங்க பேச வரீங்களா? கண்டிப்பா கண்டிப்பா. நாளைக்கு அவங்க கொஞ்சம் சீக்கிரமா தான் போடுற மாதிரி இருக்கும். நான் மெசேஜ் பண்றேன், கமெண்ட் பண்றேன் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா அவங்க அந்த ஆக்டிவிட்டி மாதிரி, பசங்களை வச்சு பண்ண சொல்றாங்க லைவ்ல. கண்ணாமூச்சி விளையாடுறது அந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் எடுத்து வச்சு அது மாதிரி விளையாடுறது எல்லாம் சொல்லி. நாளைக்கு அக்கா கூட விளையாடலாம். சரி, நான் எடுத்துட்டியா?
அடிக்கல, நானே.
இப்போ வேண்டாம், இப்போ வரக்கூடாது.
ஹலோ ஹலோ, என்ன பண்ணுங்க? சாப்பிட்டீங்களா? அக்கா சூக்கு போயிட்டாங்களா?
அக்கா இல்லை, பெரியம்மா இல்லை.
யாரு?
பெரியம்மா இல்லைம்மா.
யாரு?
என்றால் தெரியும் எனக்கு. தெரியலையே.
எல்லாம் இருந்தா நான் என்ன எதுவுமே எப்படி உட்கார வைப்பேன்?
படிக்கிறது.
Charvika நீ எந்திரிச்சிரு.
மணிமா ஐயோ.
நான் அக்கா அக்கா எழுந்து பயந்துப்பேன். நீ உட்காந்தா அவன் கத்துறான். ஏய் அவன் என் மேல அந்த உட்காந்துட்டான்ட்டு இழுத்து போட்டு அவரை அடிச்சுட்டு செட்டில் ஆகுறாரு. ஐயோ கடவுளே! முடி பிடிச்சி இழுத்து போட்டு தள்ளி விட்டுட்டு இவன் உட்காந்துட்டு இருக்கான்.
அப்பே.
என்ன இது ஏன்
முத்து திரும்ப அந்த லூசு பையன் வந்துட்டான் முத்து.
வரவா?
நொயினோ என்னதான் முத்து என்ன பண்ண சொல்ற நீ? எப்படி பண்ணுங்க பாரு ரெண்டும்.
வா.
எந்திரிமா.
நான் வரமாட்டோடா.
ஐயோ ஐயப்பா.
தம்பி கொள்ளாட மாட்டான்.
சரி சரி.
என்ன பண்ணுங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணாங்க? என்ன பண்ணுங்களா? சாப்பிடுங்களா? தூங்குறீங்களா?
இதுக்குள்ள தூங்கிடுவாங்க. நீ தூங்கு முதல்ல சீக்கிரமா. அப்பதான் அவங்க தூங்குவாங்க. நீயே தூங்க 12, 1 ஆகுது.
டைமாச்சு, நான் தூங்க போடுவேன்.
நீ நீ தூங்கும்போது மணி 1 மணி.
மணி மணி மணி.
இன்னும் இல்லடா செல்ல, நீ இன்னும் தூங்கலையாம் யாருமே.
அம்மா பாய், உங்க.
ம் பாய், தூங்கு. Good night.
Good night.
ம்.